நிறைவு கருத்தை முன்வைக்க திரு Thanga Tamilselvan அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நிறைவு கருத்துக்கு வந்துட்டா. loyola mani பேசும்போது சொன்னார், செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் அடுத்து நாங்கள் தான் முதலமைச்சர் ப பொறுப்பேற்க போகிறோம், கூட்டணியில் மந்திரி சபை கொடுப்போம். பேசுகிறதுக்கு நல்லா தான் அங்கே இருக்குது எல்லாமே. எல்லாருமே பேசுகிறது செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் தான் முதலமைச்சர் பதவி ஏற்பாங்க, அமைச்சர்கள் பதவி ஏற்பாங்க. ஓட்டு போட்டால் தான் நாங்கள் போக முடியும். முதல்ல மக்கள் தானே தீர்மானிக்கணும். அதை மக்களை தீர்மானிக்கணும்னு சொன்னால் மக்கள்கிட்ட நம்மளுடைய பங்கு என்ன? சாட்டை சொன்னார் ஒரு அழகான கருத்தை. கரூரில் ஒரு சின்ன சம்பவம் சத்தியமாக நடந்துடக்கூடாது, வருந்துறேன். அந்த சம்பவம் நடந்துருச்சு. ஒரு கட்சி தலைவன் களத்தில் இறங்கணும், அடிக்கத்தான் செய்வேன், வையத்தான் செய்வேன், ஓடி ஒளிஞ்சா களத்துக்கு வீட்டுக்கு போப்பா, உன்னை நம்பி தான் நான் வந்தேன் செத்தேன், வீட்டில் போய் மன்னிப்பை கேளு, தவறு நடந்துருச்சு, இனிமேல் இந்த தவறு நடக்காது. மெட்ராஸில் போய் உட்காந்துக்கிட்டு ஒரு மாதம் ஆளின்னு பார்க்காம வீடியோவில் பதில் சொன்னாங்க, இது என்ன நியாயம்? இது தலைவனா, அரசியல் கட்சி தலைவனாது? எந்த மக்கள் ஏற்றுக்கிறோம் சொல்லுவாப்பா? நான் என் வீட்டில் ஓ வீட்டில் அண்ணன் தம்பி செத்துருந்தா நம்ம விடுவோமா? இயற்கையாக நான் பேசுகிறேன், அவர் மேலே த தப்பாக சொல்லலை. ஒரு கட்சி தலைவன் உன்னை நம்பி ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் கூட்டம் வர்றேன்னு சொன்னால் சம்பவம் நடந்துருக்கக்கூடாது, நடந்துருச்சு. போ வீட்டுக்கு போ, இரவோட இரவா கஞ்சி குடிக்காம உட்காரு வீட்டில், கரூரில், அட்லீஸ்ட் திருச்சியில் உட்காரு. சென்னைக்கு எவன்ட்டு பேட்டி கொடுக்காம ஓடுனா ஒரு சின்ன இன்சிடென்ட்டவே உங்களால் பொறுக்க முடியல. அரசியல்ன்றது பாவு முருகவேல் சொன்ன மாதிரி அவ்வளோ சாதாரணமான இயக்கம் அல்ல. இன்றைக்கி தளபதி ஸ்டாலின் எத்தனை முறை ஜெயிலில் இருந்திருக்காரு, சீமான் எத்தனை முறையில் ஜெயிலில் இருந்திருக்காரு, அவரே பேசினார். saatai duraimurugan உட்பட எத்தனை பேர் இது எத்தனை முறை ஜெயிலு. ஒரு கட்சியை நடத்துறது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை. சாட்டை போய் சொல்கிறாரு, மணிப்புரை பற்றி Thanga Tamilselvan வருத்தப்பட்டு பேசினார், பாராட்டுகள்ன்றாரு. நான் சொன்னது இன மக்களை ஒழிச்சாங்கப்பா பிஜேபி அரசாங்கம், கண்டிக்கத்தக்கது தானே. நாங்கள் இங்கே நீங்கள் போராட்டம் பண்ணால் நாங்களெல்லாம் உங்களை அடித்து துன்புறுத்தணுமா? போராட்டம் நடத்துறது இயற்கைப்பா. ஒரு ஆளும் கட்சி இருக்குன்னு சொன்னால் அது எந்த கட்சியாக இருந்தாலும் சில இயக்கங்கள் போராடுவது வாழ்க்கை நடைமுறை. அந்த போராட்டத்தை நடத்த விடாமல் பண்ணாதே அது கொடுங்கோன்மையான ஆட்சி. போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி தர்றோம்ல. அப்போ எங்கள் அரசு திமுக அரசு நல்ல அரசு, சாட்டை புரிஞ்சுக்கணும் முதல்ல, ஜனநாயகமான அரசு.
தமிழ்நாடு அரசு நாலு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுதுப்பா. loyola mani, நீங்கள் கொஞ்சம் பேசும்போது சில விவரங்களை சொல்லணும். ஜெயின் ஜார்ஜ் கோட்டையில் மந்திரி அதெல்லாம் பேசக்கூடாது. நாலு லட்சம் கோடி பட்ஜெட்டு, ஒம்பது லட்சம் கோடி கடன் தமிழ்நாட்டுக்கு, ரைட்டா? நாடாளுமன்றத்தில் எப்படின்னு சொன்னால் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி பட்ஜெட். இவரா சொன்னாரு? சரி, யார் சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை நான் வந்து விளக்குறேன்.
சரிங்க,
இப்போ நான் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி
சரி, அவர் சொன்னா என்ன உங்களுக்கு உடன்பாடு இல்லையா அதுல?
ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி மத்திய அரசு பட்ஜெட். அவங்களுக்கு எவ்வளோ தெரியுமா கடை இருக்கு? இரநூறு லட்சம் கோடி. இதை யாராலும் வெளியில் பேசுகிறோமா? ஒன்பது லட்சம் கோடி தமிழ்நாட்டில் கடன், தமிழ்நாட்டில் கடன் வரையும் பூரா பேசுகிறானே. பிஜேபி ஆண்டு கொண்டு இருக்கிற மத்திய சர்க்கார் பதினோரு வருஷத்தில் உன் கடை எவ்வளோன்னு கேட்டால் இரநூறு லட்சம் கோடி. இது எப்படி அடப்ப? பதில் இருக்கா? இப்போ நாங்கள் நாலு லட்சம் கோடியில் பட்ஜெட் போட்டு எல்லா மக்களுக்கும் வேண்டிய திட்டங்களை கொடுக்குறோம். ஒன்று ரெண்டு விட்டு போயிருக்கோம். அதுக்காக திட்டமே கொடுக்கலன்ட்டு பொய்ய பேசக்கூடாதுல்ல. ஒரு கோடி அறுபது லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் ஆயிரம் கொடுக்குறோம். அரசு கல்லூரியில் பிள்ளைய படித்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம். பெண்கள் இலவசமாக பேருந்து பயணம் பண்ணலாம். இன்னொரு திட்டம் கொண்டு வந்தார் தளபதி ஸ்டாலின். எல்லா முதலமைச்சர்களும் வரும்போது காமராஜர் காலத்திலேருந்து, அண்ணா காலத்திலேருந்து, எம்ஜிஆர் காலத்திலேருந்து, கலைஞர் காலத்திலேருந்து, அம்மா காலத்திலேருந்து திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. பாராட்டக்கூடிய விஷயம், நான் பா இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்த திட்டம் ஒன்றாவது முதல் ஐந்தாவது முதல் படிக்கிற பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு. உண்மையிலேயே உன்னதமான திட்டம். முப்பத்தஞ்சு லட்சம் குழந்தைகள் இன்னைக்கும் டெய்லி சாப்பிடுது. பெற்றோர்கள் நிம்மதியாக இருக்கான், சோறு இல்லாமல் படிக்கிறான், கல்வி தரம் உயர்ந்திருக்கு. நான் கேட்குற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு நீங்கள் அதிமுக ஆட்சியில் இருக்குது, திமுக ஒரு கூட்டணி அமைச்சு வருது. அன்னை பழனிசாமி பாபு முருகவேல் சொன்ன மாதிரி பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்தோம், ஏழரை சதவீத இட ஒதுக்கீடு கொடுத்தோம். அதிமுக ஒன்றா தானே பண்ணிட்டு இருந்தீங்க அன்னைக்கு. அன்னை செங்கோட்டையன் உட்பட, அன்னை ஓபிஎஸ் உட்பட, அன்னை எடப்பாடி பழனிசாமி உட்பட ஒரு கூட்டாக தானே நின்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஏன் தோத்தீங்க? ஏன் தோத்தீங்க? அப்போ உங்கள் ஆட்சி சரியில்லைன்னு தானே மக்கள் தூக்கி போட்டேன். ஊழல் நடந்தது உண்மைதான்றது தானே தூக்கி போட்டேன். இப்போ நாங்கள்லாம் ஏன் வெளியே வந்தோம்? உங்கள் நிர்வாகம் சரியில்லைன்னு சொல்லி தான் நாங்கள் வெளியே வரோம். ஆட்சி செய்வது என்பது கடுமையான வேலை.
செய்கிறவனை குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். யாரும் நூறு சதவீத மக்கள் நல்லாட்சின்னு சொல்ற மாட்டான். அங்கே ஒன்று இங்கே ஒன்று சில தவறுகள் நடக்க அந்த குறைகளை சுட்டி காட்டுவேன். அந்த குறைகள் மீண்டும் வராமல் பார்ப்பது தான் ஒரு நல்ல அரசனுடைய அமைப்பு. இன்றைக்கி நாங்கள் பதிமூணு கட்சி கூட்டணி, கொள்கை கூட்டணி, மதவாத சக்தி பிஜேபி எதுக்குறோம், ஆணித்தரமாக சொல்கிறோம். எங்கள் அண்ணன் தளபதி ஸ்டாலின், திமுகவுடைய தலைவர், தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு நாலரை வருஷத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டில் ஏதாயிலும் மாறி இருக்காரா சொல்லுங்கள் பார்ப்போம். பிஜேபி எதிர்ப்புன்றது எதிர்ப்பு தான், அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. சத்தியமாக நீ தமிழ்நாட்டில் நுழைய முடியாது, விடமாட்டோம். அந்த துணிச்சல் எல்லா கட்சிக்கும் வரணும். அவன் அரட்டுனா அங்கே போகிறது, அரட்டாட்டி அங்கே போகிறது, இது அரசியல் கிடையாது. எல்லா அரட்டலும் இருக்கத்தான் செய்யும். அந்த அரட்டலையும் மீறி மக்களுக்கு சேவை செய்து மகத்தான திட்டங்களை கொடுத்து மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கி ஒரு கொள்கை கூட்டணி திமுக கூட்டணின்றதை நிரூபிச்சாதான் நாங்கள் ஜெயிக்க முடியும். அந்த நிரூபிக்கிற இடத்துல இன்னைக்கு தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் இருக்காரு. ஏகோபித்த மக்களுடைய ஆதரவோட திமுக சரித்திர சாதனை படைப்பதாக இரண்டாவது முறையாக தொடர்ந்து வெற்றி பெற்று தளபதி ஸ்டாலின் முதலமைச்சராக வருவார்கள். மக்கள் தீர்ப்பை அமோகமாக தருவார்கள் என்று கூறி முடிக்கிறேன். வணக்கம்.
நன்றி திரு Thanga Tamilselvan.